ஏன் ஏன் ரேடியோ ஆஃப் பண்ணீங்க?
தலைவலிக்குது.
நினைச்சேன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பாட்டு குத்தமுள்ள நெஞ்சு குத்தணுமே.
சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு, துன்பம் வளர்ந்திடும் காடு.
பாட்டு நல்லா இல்ல.
இப்ப வந்த பாட்டு ஒன்ன குத்துச்சாக்கும்.
இந்த வீட்டுல மனுஷங்க தான் பேசுறது இல்ல, அந்த ரேடியோ கூட பாடக்கூடாதா? அதை ஏன் ஆஃப் பண்றீங்க?
மந்தரையின் போதனையால் மனம் மாறி கைகேயி மஞ்சள் குங்குமம் இழந்தார். பஞ்சக சகுனியின் சேர்க்கையால் கௌரவர்கள் பஞ்ச பாண்டவரை பகைத்து அழிந்தார்.
குழந்தைக்கு பாட்டு பிடிக்கல, அதான் அழுகுறான்.
பாட்டு நல்லா இருக்குல்ல சார்?
என்னம்மா சௌக்கியமா?
எனக்கு என்ன சௌக்கியம் தான்.
பையன் என்ன சொல்றான்?
குருவாயூர் போகணும்னு சொல்றேன். வாங்க சார்.
வாங்க சார்.
நல்லா இருக்கிறியாமா? என்னடா செட்டப்பா?
சார்
சார் அது அவர் சம்சாரம் சார்.
இதாயா கிருஷ்ண சம்சாரம்?
ஐயோ இது தங்கச்சி.
இதாயா அவனுடைய சம்சாரம்?
ஐயோ இது தங்கச்சி, அது சம்சாரம்.
இதாயா அவனுடைய சம்சாரம்?
சார் இது தங்கச்சி, அது சம்சாரம் சார்.
இதாயா அவனுடைய சம்சாரங்கிற?
சார் ஒரே குழப்பமா இருக்கு. உங்க தங்கச்சி குழந்தைக்கு ஒண்ணு, உங்க குழந்தைக்கு ஒண்ணு, ரெண்டு பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். யாரு தங்கச்சி யாரு சம்சாரம் நீங்களே சொல்லிடுறீங்களா?
என் குழந்தைக்கு வாங்கிட்டு இங்க கொடுங்க, என் தங்கச்சி குழந்தைக்கு வாங்கிட்டு அங்க கொடுங்க.
ஐயா ரொம்ப குழப்பமா இருக்கு, நீங்களே கொடுத்துருங்க.
அப்பவே சொன்னதே கேட்டியா?
தப்பு தான்.
என்னடா உன் வீட்லயே குழப்பமா? என்னாச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க, வாங்க சொல்றேன்.
இதுதான் சார் இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம்.
நான் நினைச்சா பாவமா இருக்குதுயா. ஒரு மனுஷனை இப்படி எல்லாம் சந்தேகப்படுவாங்க.
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் சார், இவங்களை எப்படி நம்ப வைக்கிறதுனே தெரியல. கேவலம் பிச்சைக்காரிக்கு ஒரு பத்து பைசா போட்டா கூட பழைய பாக்கியம் கேக்குறாளுங்க சார்.
வாழ்க்கையில இவருக்கு வில்லனே இந்த சந்தேகம் தான்.
யார் நீயா?
நான் என்ன சொல்லல சார், சந்தேகத்தை சொன்னேன்.
அக்கா, குழந்தை அழுவதில்ல, கொஞ்சம் பாரு.
கையை காட்டுமா, வளையல் போட்டு விடுறேன்.
ஐயா, என் புருஷன் தவிர யாருக்கும் கையை காமிச்சதில்ல.
ஐயோ, என்னது எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்கா? அக்கா என்ன பண்றான்னு தெரியலையே.
ஏய், என்னடி? ரொம்ப நல்லவ இல்லக்கா. இன்னைக்கு உன் பிள்ளைக்கு பால் கொடுத்தா உருகிட்ட, நாளைக்கு உன் புருஷனுக்கு படுக்க போட்டா இவ்வளவு பொண்டாட்டி தானே பொறுத்துக்குவியா? இல்ல கூட சேர்ந்து படுத்துப்பியா? அப்புறம் வாழ்க்கை பூரா காவடி தூக்க வேண்டியதான்.
நான் வந்தாதான் வேலையை பாப்பீங்களா? அந்த முருகேசன் என்ன பண்றா? யோ, களிமண் வியாபாரம்னா உங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சா? அதை வச்சுதான் கோடி கோடியா சம்பாதிக்கிறோம். சரி, அந்த ஆர்டர்லாம் என்னாச்சு?
அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா இந்த மாதிரி என்ன கேவலப்படுத்துவா.
ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
எதுக்கு எடுத்தாலும் என் மேலே எரிஞ்சு விழுந்த. அவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்களா?
என்ன பண்ணா?
இன்னைக்கு வரலட்சுமி நோம்பு, சுமங்கலி பூஜையை பண்ணி வடை பாயசம் கொண்டு போய் கொடுத்தேன். அதை சாப்பிடாம குப்பையில போய் கொட்டுறாங்க. காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம பட்டினி கிடக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் சுமங்கலி பூஜை பண்றது அவளுக்கு பிடிக்கலைங்க. என் பூவையும் பொட்டையும் பார்த்தா அவளுக்கு பொறாமையா இருக்கு. அதனாலதானே அப்படி கேவலப்படுத்துறா என்ன?
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க? அவதான் என்ன உயிரை வாங்குறான்னா நீ சேர்ந்து ஏன் தொல்லை பண்ற? குடுக்கறத சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே. சொன்னாலும் புரியாது, மொழியும் தெரியாது. என் தலையெழுத்து. நாளைக்கு இருபத்தி மூணு நல்ல நாள், ஏழரை ஒன்பது நல்ல முகூர்த்தம்.
Sorry Sona, டேய், நீ செத்த நாளை கூட என்னால ஞாபகம் வச்சுக்க முடியல. அதனாலதான் நீ விரதம் இருக்கிய. சாரி சோனா.
ம், அதானே பார்த்தேன். அவளை பார்த்தோன்னே எல்லாம் அடங்கிடுமே. குதிக்கிறதெல்லாம் என்கிட்டதான். ஏன்னா நான் வேப்பங்க, அவ வெள்ளை கட்டி. அது எப்படிதான் இப்படி உள்ள போய் அப்படி வெளியில வரதுக்குள்ள மயக்கிடுறாளுங்களோ.
ஏய், இன்னொரு தடவை அவளை பத்தி தப்பா பேசினா கொன்னுடுவ ராஸ்கல்.
பாரதி, இப்படியே போனா ஒண்ணும் சரிப்பட்டு வராது. ஒரு நிமிஷம் உள்ள வா.
என்னடி இது?
விடுதலை பத்திரம். இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. நீங்க அவளோட நிம்மதியா வாழலான்னு நான் எழுதி கையெழுத்து போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க.
பாரதி, ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ உன் தலையில மண்ணவாரி போட்டுக்காத. என் மேல எந்த விதமான தப்பும் இல்ல.
இத கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. புதுசா ஏதாவது சொல்லுங்க.
பொய் தான் பாரதி, மாறி மாறி வரும். உண்மை ஆயிரம் முறை சொன்னாலும் ஒரே மாதிரி தான் வரும். நீ என் பொண்டாட்டி, அவ என் தங்கச்சி, இதுதான் உண்மை.
சத்தியமா?
சத்தியமா நீ தான் என் பொண்டாட்டி.
அது எனக்கு தெரியும். சத்தியமா அவ உங்களுக்கு தங்கச்சியான்னு கேட்டேன்.
சத்தியமா.
தெரியுமே, இப்படி பொய் சத்தியம் பண்ணா நான் பொசுக்குன்னு போயிடுவேன் தானே ஏன் தலைமையில அடிக்கிறீங்க?
இது பொய் சத்தியம் இல்லடி.
ஆஹா, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க. உங்க தங்கச்சிய ஒரு அனாதை ஆசிரமம், ஒரு ஹாஸ்டல் இங்க எங்கேயாவது சேர்த்து விடுங்க. அவ குழந்தை படிப்பு, அவ வாழ்க்கை, இதுக்கெல்லாம் நாமளே பணம் கொடுத்துடலாம்.
நோ, அது மட்டும் முடியாது.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் பொய். அவ உங்க பொண்டாட்டி தான். அதானே அதானே முடியாதுங்கிறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அதானே?
இன்னைக்கு நீ பூவோடையும் பொட்டோடையும் இருக்கிறனா அதுக்கு காரணம் என் ஃப்ரெண்டு சுந்தரேசன் போட்ட பிச்சை. ஏன் உயிரை காப்பாத்து போய் உயிரை விட்ட வண்டி அவன், அவனோட உயிரடி அது. அந்த உயிரை அனாதையாலைய விட என்னால முடியாது.
அப்ப நானும் உங்களோட வாழ முடியாது. அந்த விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போடுங்க.
பாரதி, அப்ப நான் உனக்கு வேணாம்ல?
நீங்க வேணுங்க, நீங்க எனக்கு வேணும், எனக்கு மட்டும் வேணும்.
அப்ப அந்த பொண்ணு நம்ம வீட்லயே இருக்கட்டுமே.
அது மட்டும் முடியாது.
அப்புறம் நான் மொத்தமா யாருக்குமே இல்லாம போயிடுவேன்.
பாரதி, ஒரு நிமிஷம் உள்ள வாய.